Hi friends, happy morning. எல்லாத்துக்கும் hi. Okay, happy morning. Okay, இன்னைக்கு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோங்க. நிஸ்மிதா ஸ்ரீ வந்து பரதநாட்டியத்தில் அன்னையும் பிதாவும் டான்ஸ் ஆடுறாங்க. அது எப்படி ஆடுறாங்கன்னு வாங்க வீடியோக்கு போகலாம். ஓகே. வேதியர் அவ்வையம். கிளாப் பண்ணுங்க. ஓகே, இப்போ நிஸ்மிதா ஸ்ரீயும் நிஸ்வந்த் ஸ்ரீக்கு வந்து இப்போ டெஸ்ட் வைக்க போகிறோம். என்னென்ன ஊருக்கு எவ்வளோ சிறப்புன்னு சொல்லி 60 ஊரை பற்றி சொல்ல போகிறாங்க. எங்க நிஸ்மிதா சொல்லுவாங்க. Okay, ready. Palani, Tirunelveli, Karaikudi, Panruti, Manapparai, Salem, Dindigul. போட்டி வேண்டாம், ஓகேவா? ரெண்டு பேரும் நேரம் நின்று சொல்லுங்க. திருப்பூர். ஆ, சூப்பர். மதுரை, சென்னை, சிவகாசி, நாமக்கல், தஞ்சாவூர், பேரையூர், திருவாரூர். திருவாரூர் தேர். கும்பகோணம். சத்தமா சொல்லுங்க. திருச்சி, மேட்டூர், வேளாங்கண்ணி. ஓகே. கோவை.
Kanchipuram.
பட்டுப்புடவை.
Super. Courtallam.
அருவி.
Kodaikanal.
ஆயுர்வேதம்.
Kollimalai. Courtallam. Kollimalai. Chidambaram. Nilgiri. Rajapalayam. கையை கட்டு, மரியாதையை சொல்லு சத்தமா. கோவில்பட்டி.
கடலை மிட்டாய்.
பத்தமடை.
பால்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
பால்கோவா.
அலங்காநல்லூர்.
ஜல்லிக்கட்டு.
திருவண்ணாமலை.
தீபம்.
சூப்பர். திருச்செந்தூர். கன்னியாகுமரி. ராமேஸ்வரம்.
பாம்பன் பாலம்.
ஊத்துக்குளி.
வெண்ணெய்.
ஓகே. ஈரோடு.
மஞ்சள்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
பால்கோவா.
அலங்காநல்லூர்.
ஜல்லிக்கட்டு.
கிளாப் பண்ணுங்க. எப்பவுமே படிப்புங்கிறது வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வராதுங்க. நாங்கள் வந்து ஃப்ரீ டைமில் பேரண்ட்ஸ் ஆக்குறவங்கண்ணா. நன்றி, நன்றி.
நன்றி.
நன்றி. பேரண்ட்ஸ் ஆக்கிற நம்ம ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தாவே நம்ம குழந்தை இது மாதிரி நிறையா விஷயம் கற்றுக்குவாங்க. டே கேர்லையும் நாங்கள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம். எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்கம்மா. ஓகே, இப்போ நிஸ்வந்த் வந்துங்க அந்த டான்ஸ் வந்து ஆட போகிறாருங்களாம்மா. இப்போ நிஸ்மிதா பரதநாட்டியம் ஆடினாங்க. நிஸ்வந்த் அது வந்து வெஸ்டர்னில் ஆட போகிறாரு. ஆடுப்பா. அன்னையும் பிதாவும் சொன்னீங்க, ஆடுங்க.
நீ பாருங்க, நான் பாடுறேன்.
அன்னையும் பிதாவும்.
உன்னை தெய்வம் ஆலை சொல்வர் தாளமும் நன்றி இல்லை மல்ல இல்லது நன்றி ஈயார் பேரு தீயார் உண்டி சுருங்குற பெண் அழகு ஊரனு பை வேறொரு கேடு என்னும் எழுதும் கண்ணில் தேவ மக்கள் பூவா. அதுக்கப்புறம் ஐயம் புகிகி தெய்வத்தை ஒருவரை பற்றி ஒக்கடி கட்டு.
ஐயம். ஓதலில்.
ஓதடி நன்றி பெயர் கொள்கு.
அபயம்.
அவையார்.
அபயம் பேசுதல் அக்கத்தை கழிவு.
அவையம் பேசுதல் அக்கதை கழிவு.
அக்கமும் காசு.